அவங்க படிக்கிற கான்வென்ட்ல எதுக்கு போனீங்க அவங்க அப்பாவோட சேர உதவி பண்ணும்படி குழந்தைகிட்ட சொல்ல போன அப்பவும் குழந்தை மேல உள்ள பெரிய நீங்க போகல அப்பா கிட்ட தூது போக சொல்லத்தான் போனீங்க அதான் அந்த குழந்தை கேட்கல அதனால நீங்க குழந்தை அடிச்சீங்க ஆமா புருஷனோட சேர்ந்து வாழ உங்க குழந்தை உங்களுக்கு உதவி செய்யல அது இருந்த ஒண்ணுதான் இல்லாத ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு விரக்தி வந்தது அந்த விரக்தியில குழந்தைய நீங்க கொண்டுட்டீங்க

நீதான் போய் சொல்ற நீதான் அந்த குழந்தைய கொலை பண்ணிருக்க இருக்கா உண்மை அவங்க கொலை செஞ்சத கண்ணால் கண்ட சாட்சியங்கள் கிடையாது யூகத்தின் கொலைக்கு கண்ணால கண்ட சாட்சியங்கள் இருக்கணும்னா பல குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கவே முடியாது அது அங்க நின்னுட்டு இருக்காங்களே அவங்களையாவது நீ பாத்திருக்கியிருக்க எங்க நீ எதிர் வீட்டுல இருந்தாங்க இப்ப அவங்க எங்க இருக்காங்க

யுகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்டக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பு பற்றி சொன்னார் ஆனா அவங்க கட்சிக்காரி அதே யுகத்தால சாரதா மேல பழிய போட சாரதாவுக்கு ஊருக்குள்ள இருந்த மரியாதையும் போயிடுச்சு நடக்கிற கல்யாணம் நிச்சயதார்த்தமும் நின்றுடுச்சு இவரான உயிரை கொள்றது மட்டும் கொலை இல்ல உணர்ச்சிகளை கொள்றதும் கொலைதான் இப்படி யூகத்தின் அடிப்படையில எத்தனையோ பேர் உணர்ச்சிகளை கொண்ட இவங்களுக்கு தனக்கு விருப்பம் இல்லாத தனக்கு உதவி செய்யாத குழந்தைய கொள்றது பெரிய விஷயம் இல்லை அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு கண்ணால் கண்ட சாட்சிகள் இல்லனாலும் சந்தர்ப்ப சாட்சிகள் இருக்கு இவர் இவங்களுக்கு தந்திரி நாளைக்கு முடி கேட்டுக்கொள்கிறேன் ஜட்ஜ்மென்ட் ரிசர்வ் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும் ஐயா வகிர கொஞ்சம் நெல்லுங்க உங்க அண்ணன் பொண்ணு மேல என் மருமக அநியாயமா பழி சுமத்துனானு காத்திருந்து கழுத்தறுத்துட்டீங்களே ஏம்மா வீட்டை பூட்டிக்கிட்டு உங்களை வீதியில நிக்க வச்சு வேடிக்கை பார்த்தவங்களுக்கு அப்புறம் பேசுறீங்க ஐயா என்ன மிருத்தாலும் மறுத்தாலும் அம்மா எனக்கு மருமக மருமக நான் அவளுக்கு மாமியார் அன்னைக்கே இவங்க அண்ணன் அது போயிருக்கும் உள்ள வந்து ஊதி ஊதி குடும்பமே போயிடுச்சு ஐயா நீங்க நல்லா அப்படி இல்லம்மா ஆமா இவர் அவர் கடமை செஞ்சாரு அப்பான்றத்தை போக்குறதுக்காக அவங்களுக்கு அவங்க செஞ்சாங்க இதுல நம்ம தப்பு இருக்கு ஒரு குழந்தைக்கு தகப்பங்குற முறையிலையும் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற முறையிலையும் எனக்கு சில பொறுப்புகள் அதை நான் செஞ்சே தீர்வு எனவே முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி குற்றவாளிக்கு நிறுத்துக்க இல்ல எங்க போயிட்டு இருக்காங்க வந்திய மலைக்கோயில் போயிட்டு இருக்காங்க முகூர்த்த நேரம் நெருங்கி போச்சு சீக்கிரம் படி தப்பு எது அட்வான்ஸ் வாங்கிட்டு வாசிக்கின்ற பாதில நீ பாட்டுறதே அடே ஆஜிக்கே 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 அடே வாமா ஊர்த்த நேரத்துக்கு கரெக்ட்டா வந்திருக்கே இந்த சந்தனம் எடுத்துக்க அப்பா இப்ப தாமா உன் மேல சந்தனம் வந்து விழுந்திருக்கு நல்ல சவுனம் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்

அம்மா என்ன மாதிரி என்ன மாதிரில அம்மா நான் பொண்ணு வீட்டுக்கு வரும்போதல்ல? எனக்கு ஏதாவது ஒண்ணல்ல. என்ன கொட்டி பிடிச்சி, என் கண்ண தொடிச்சி, என் மரசு தேந்துறியே. இையா, நீ அம்மா இந்த தாலிக்க போடுற. அம்மா என்ன அம்மா இருக்காங்க. நீ பாட்டு பேசிட்டு சீக்கிரம் நான் ஒரு நாள் வாழ மாட்டேன் இந்த ஊரு உறவு மட்டும் இல்ல சரி கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் வாங்க எப்படி இவங்களை அழைச்சிட்டு ஜம்காது உட்கார குழந்தையின் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க அதுக்கு நினைப்புல ஒண்ணு விழுந்துட்டா அதை எந்த சக்தியாலும் மாத்த முடியாது ஒண்ணு பண்ணுங்க அச்சதை எடுத்துட்டு போய் அப்படி ஓகே இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்தம் ஆரம்பமா போகுது இருந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டு பெருந்தன்மையா வெளியே போயிருங்க என்னோட நீ வாழணுங்கிறது முடிஞ்சு போன கதை அப்படி நீ வாழனம்னா உனக்கு என்ன வேணும்னு கேடு இங்க பெரியவங்க இருக்காங்க

பாதிக்கப்பட்டது நான் மட்டும் இல்ல நீ மாதிரி ஆசைப்படுற ஒரு ஜீவன் அவங்க கௌரவம் போச்சு நடக்க இருந்த இருந்த கல்யாணம் நின்னு போச்சு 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 ஊருக்குள்ள அவங்களுக்கு மான மரியாதை எல்லாமே அவங்க வேலையும் கள்ள காதலுக்கு தடையா இருந்ததால புள்ளைய வர சுமத்தி அவங்க எதிர்காலத்தை சூனியமாக்கிட்டு பாவி இந்த பாவத்துக்கெல்லாம் அவங்க அடைஞ்ச துன்பத்துக்கு எல்லாம் ஒரு விமோச்சனை வேண்டாமா சொல்றேன் உங்க மேல சுமத்துறது வழிதான் நான் சொன்னது அபாண்டம் இது என் வாழ்க்கை பறி பயத்துல சொல்லல

எல்லா பொண்ணுங்களுக்கும் நல்ல புருஷன் கிடைப்பாங்க ஆனா நல்ல மனுஷன் கிடைக்க மாட்டாங்க மறுபடியும் மருத்துவக்கு சோதனை ஏற்படுத்தாத இனிமேலாவது அவர் வாழ்க்கையில வசந்தம் வைச்சிட்டாங்க